அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல, அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் luxury two B H K மற்றும் three B H K apartments.
Sir, A D M K B J P alliance final ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி எதிர்மறையான சில கருத்துக்கள் ரெண்டு தரப்புலேருந்து வந்திருந்தாலும் கூட இந்த கூட்டணி ஃபைனல் ஆகிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கூட்டணியோட நோக்கம் என்ன?
ஜனநாயகத்தில் மன்னராட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ தமிழ்நாட்டில். மன்னராட்சி ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நல்லதே இல்லை. அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் அப்படின்னு சொல்லி ஒரே குடும்பம் வந்து நாட்டை கொள்ளையடித்து சூறையாடுறது நல்லதல்ல. இது ஒரு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது, தமிழகத்தை படு பாதாளத்தில் தள்ளி இருண்ட தமிழகமாக மாற்றிய பெருமையை வந்து மு க ஸ்டாலினுக்கு சேரும். இப்போ தமிழகத்தையும் தமிழக மக்களையும் மீட்கணும், இழந்த உரிமைகளையும் மீட்கணுங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. ஸோ ஹிந்தியில் சொல்லணுன்னா பாஜகவில் சொல்லுவாங்க பரிவார்வாதம் ஒழிக்கணும்பாங்க. பரிவார்வாதங்கிறது இந்த மன்னராட்சி தான். கோட்டாலாவை ஒழிக்கணும்பாங்க. கோட்டாலான்னா இந்த கரப்ஷன். அதனால் இது ரெண்டும். அதனால் இந்த கூட்டணி இணைந்திருப்பது இதன் அடிப்படையில் தான். அதனால் முரண்பட்ட கருத்துக்கள் மாறுபாடுகள் எது இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும் நிலைப்பாடு தான் இறுதியானது. அதனோட கூட்டணி சேர்ந்தனால இந்த தமிழர்கள் தமிழர்கள் நலம் சார்ந்த விஷயங்களெல்லாம் வந்து மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அதிமுக தமிழருக்கு என்ன நல்லதோ, தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழக மண்ணிற்கும் எது நல்லதோ அதை தான் செய்யும்.
அமித்ஷாஜி வந்து சொல்லியிருக்காரு, இது இபிஎஸ் அவர்கள் தலைமையில் தான் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு. இது இபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியா, இல்லை டிவிகே போன்ற கட்சிகளோட கூட்டணி கிடைக்கல அப்படின்றதுனால தான் இந்த அலைன்ஸ் உருவாகிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
டிவிகே நண்பர் விஜய் வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இப்போ தான் கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் அவருக்கு பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. பாரதிய ஜனதா ஒரு புறம் தேசிய கட்சி, உலகிலேயே மிகப்பெரிய கட்சி, பதினாறு கோடி உறுப்பினர்கள் சொல்லக்கூடிய இயக்கம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால தான் இயக்கம் ஆரம்பித்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் முப்பத்தோரு வருஷம் ஆளுகின்ற வாய்ப்பை மக்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மிகப்பெரிய ஆழமான கட்டமைப்பு உடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அதிமுகவை விட நன்கு அறிந்தவர்கள் யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவோட நல்லது செய்தவர்கள் யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தெரிஞ்சதுனால தான் இப்போ அதிமுக வந்து எடப்பாடியார் தலைமையில் அப்படின்னு. இதன் மூலமாக ரெண்டு விஷயம் சுக்குநூறாக உடஞ்சி போகுது. ஒன்று வந்து திமுக வந்து அதிமுக தீண்டத்தகாத கட்சி, அதனால தான் யாருமே போகிறதில்லன்னு எங்களை பார்த்து எள்ளி நகையாடிட்டு இருந்ததுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இனிமேலும் இன்னும் சில கட்சிகள் வரும்பொழுது மிக வலிமையான கூட்டணி அமையப்பெறும்னு சொல்லி எடப்பாடியார் சொன்னது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரிய வரும். இரண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம், இது கொள்கையுடைய கட்சி. இரு கட்சிகளும் ஒற்ற கொள்கை என்பது கிடையாது. மக்கள் நலன் மட்டும்தான் பிரதானம். எங்கள் இருவருக்குமே கால சூழல் அமையப்பெற்றுவதற்கு எதிரியை வீழ்த்த வேண்டும். எதிரி யாருன்னா இந்த மன்னராட்சி நடத்திட்டு இருக்கிற திமுக. அதனால் இந்த அதிமுக நாலாக உடஞ்சது, அஞ்சா உடஞ்சது, ஜாதி கட்சி அப்படின்னு என்னெல்லாம் பொய்களை வந்து பொது வெளியிலும் சமூக வலைதளத்திலையும் பரப்ப விட்டுருந்த திமுகவுக்கு இது ஒரு சம்மட்டி அடி. இது மாதிரி புரளி புரளி வத்த எல்லாம் கட்டினதுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக அமையுது.
கூட்டணி அமைஞ்சது உறுதியானதுக்கப்புறம் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு காலையில் வந்து ஏடிஎம்கேவை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் ஊழலை பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தெரியல, எங்களோட முன்னாள் அமைச்சர்களோ இன்னொரு சட்டமன்ற உறுப்பினரோ யாருமே வந்து பேண்ட்டில் வந்து போகல, யாருமே வந்து நெஞ்சு வலின்னு போய் யாரோட சகோதரன் நெஞ்சு வலின்னு போய் அப்போலோவில் படுத்துக்கல, யார்கிட்டையுமே வந்து இப்படி மூணு நாள் நாலு நாள் இடி ரைடெலாம் நடந்து ஓடலை. திங்கக்கிழமை திங்கக்கிழமை காலைல போய் நாங்கள் யாருமே ஜமீன் க ஜாமீன் கையெழுத்து போட்டு வரல. இப்படி பல வரலாறு திமுகவில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல. நானூற்றி எழுபத்தொரு நாள் குடும்பத்தை காட்டி கொடுக்கலங்கிறக்காக தியாகின்னு ஒருத்தருக்கு பட்டம் கொடுத்தாரு. அந்த தியாகி தான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஜாமீனில் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் ஊழலை பற்றி திமுக பேசுனா, விஞ்ஞான ஊழல்வாதின்னு பட்டம் வாங்கின கட்சி, அதன் மரபு அதன் வழியில் வந்தவங்க வந்து ஊழலை பற்றி எங்களை பார்த்து பேசுகிற வேடிக்கையாக விந்தியாகவும் தான் இருக்குது. மிக முக்கியமாக சுருக்கமாக சொல்லணுன்னா, நூலிழையில் தொங்கிக் கொண்டிருக்கிற மந்திரி பதவிகளை எத்தனை பேராக மு க ஸ்டாலினால் காப்பாற்ற முடியுங்கிற முதல்ல பார்க்கட்டும். அப்புறம் பதிமூன்று ஆண்டுகளாக பதினான்கு அமைச்சர்களை ஒரு ஒரு கோர்ட்டுக்காக ஓடிட்டு இருக்கிறாங்களே காப்பாற்றுறதுக்கு ஊழலேருந்து, அதை பார்த்து அதுக்கு ஒரு முடிவு சொல்லட்டும். மற்றபடி அதிமுகவை பற்றி என்ன ஏதுங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம்.
அது மட்டும் இல்லாமல் செல்வி Jayalalithaa அவர்கள் இரண்டு முறை ஊழலுக்காக பதவியிலிருந்து விலக்கப்பட்டவர்னும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது அது எப்படி பார்க்குறீங்க?
திமுக தொடர்ந்த பொய் வழக்குகளில் ஒரு தற்காலிக வெற்றியாக அதை அவங்க பெருமையாக பேசுவாங்க. ஆனால் புரட்சித் தலைவி மரியாதைக்குரிய அம்மா அம்மா மறையும் பொழுது ஊழல்வாதி என்கின்ற பட்டத்துடன் இறக்கவில்லை. அதனால தான் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இது மாதிரி பொய் வழக்குகள் ஜோடிப்பதில் வல்லவரான திமுக வந்து அப்பப்போ தற்காலிக வெற்றியை வந்து மிகைப்படுத்தி பெருமையை பேசணும்னு இல்லை. சர்க்காரியா கமிஷனில் விஞ்ஞான ஊழல்வாதிங்க வாங்கின பட்டத்தை யாரும் இன்னைக்கு மறக்கலை, மறுக்கவும் இல்லை. இந்த வரலாறு இருக்கிற திமுக வந்து இது போன்ற சிறு சிறு விஷயங்களை கோடிட்டு காமிச்சு மக்களை மடைமாற்ற நினைக்கிறதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுபடாதுன்னு தான் சொல்லுவோம்.
ரெண்டு ரைடுக்காக ஏடிஎம்கே அடமானம் வச்சவங்க இப்போ தமிழ்நாட்டையும் அடமானம் வைக்க காத்திருக்காங்க அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க திரு ஸ்டாலின்.
நான் தான் முதல்லயே சொன்ன மாதிரி எங்கள் முன்னாள் அமைச்சர்களோ இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களோ யாரும் இடி போலீஸ் வந்த உடனே பேண்ட்டில் வந்து போகலை, யாருமே நெஞ்சை பிடிச்சிட்டு போய் அப்போலோவில் படுத்துக்கல. இப்போ ரெய்டு எங்கே நடக்குது? ஆயிரம் கோடி பத்து ரூபா பாலாஜிங்கிற அந்த பட்டமும் சரி, அந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலும் சரி, எட்டு கலெக்டரை நீதிமன்றத்துக்கு சம்மன் அனுப்பிச்ச வரலாறு வச்சிருக்கிற கட்சி எது? மற்றும் மேலும் மேலும் ஒரு ஒரு விஷயமா தோண்ட தோண்ட பெரிய பெரிய ஆயிரம் கோடி கணக்கில் ஊழல் எந்த கட்சியில் வெளியே வந்துகிட்டு இருக்கு? நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாட்டில் கடன் வாங்குறதுல கொண்டு வந்து நிறுத்தி அந்த வாங்கின கடனில் ஒரு குடும்பமே கொள்ளையடிச்சிட்டு போகிற வரலாறுல இப்போ எங்கே நடந்துட்டுருக்குன்னு மக்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதனால் ரெய்டு எங்கேயும் அதிமுகவில் இல்லை, திமுகவில் தான் ரெய்டு நடந்துட்டுருக்கு. அது யாரும் துண்டு சீட்டு ஸ்டாலின் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால் அவருக்கு தெரிஞ்சிருக்காது ரெய்டு நடக்குதுன்னு நினைக்கிறேன். துண்டு சீட்டு வரும்போது படிச்சினோடனே தெரிஞ்சுக்கலாம் அவர் ரெய்டு நடக்கிறது வந்து அவரோட கட்சியில் இருக்கிற அமைச்சர் நேரு குடும்பத்துலேயும் நேருக்கிட்டையும் அப்புறம் அடுத்தபடி அடுத்தடுத்த அமைச்சர் அவங்க குடும்பத்துலேயும் நடக்குதுங்கிறது வேணால் அவருக்கு தெரிய வந்துடும்.